2ஆம் தேதி ஏப்ரல் 2025 அன்னைக்கு பார்லிமெண்ட்ல ஒரு மிக மிக முக்கியமான நிகழ்வு நடக்க உள்ளது. அது எதை பத்தி அப்படின்னா, waqf board amendment bill. அதை வந்து பார்லிமெண்ட்ல என்டிஏ அரசு சமர்ப்பிக்குது. இதை வந்து மத்திய மந்திரி கிரண் ரிஜிஜு அறிவிச்சிட்டாரு. பார்லிமெண்ட் 4ஆம் தேதியோட முடியுது. 2ஆம் தேதி லோக்சபால இந்த பில்லு எடுத்துப்பாங்க. பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கும், அதாவது டிஸ்கஷன்ஸ்லாம் நடக்கும். ஒவ்வொரு கட்சியும் ஒரு ஒரு டைம் ஆஃப் டைம் கேட்டிருக்காங்க. ஒருத்தர் வந்து 6 மணி நேரம் சர்ச்சைன்னு கேட்டிருக்காங்க, 4 மணி நேரம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அப்போசிஷனில் வந்து காங்கிரஸ்லாம் சேர்ந்து வந்து 12 மணி நேரம் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. கடைசியில் வந்து ஒரு விதமாக ஒரு கன்சென்சஸ்னு சொல்லக்கூடியதில் 8 மணி நேரம் இதில் சர்ச்சை நடக்க போகுது. இதில் இந்த பில்லு எதனால வருது, என்ன ஆச்சு அப்படிங்கிறது பேக்ரவுண்ட் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது waqf board அப்படிங்கிறது, அதாவது வாரியம், அந்த வாரியம் வந்து முஸ்லீம்களுக்காக அமைக்கப்பட்டது. இது வந்து 1947 இங்கேருந்து குடிபெயர்ந்த பாகிஸ்தானியர்கள் அதற்காக நேருவால கொண்டு வரப்பட்ட ஒரு அமைப்பு. அது ஹிஸ்டரியெல்லாம் இருக்கட்டும். ஆனால் என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த வக்கு வாரியம் வந்து எந்த சொத்தா இருந்தாலும் எங்களோடது அப்படின்னு ஒரு கிளைம் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அது சொந்தம் கொண்டாடுறாங்க. இந்தியாவில பல இடத்துல இது பிரச்சனையை உண்டு பண்ணிருக்கு. ஆனா இது பெரிய அளவுல வெடிச்சு வெளியில வந்து இதுக்கு ஒரு பர்மனண்டா தீர்வு காணணும்னு என்டிஏ அரசும் முனைப்பா இருந்தது வந்து அந்த பெருமை வந்து தமிழ்நாட்டுல திருச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய திருச்செந்துறை அப்படிங்கிற ஒரு கிராமத்து தான். அங்க வந்து ராஜகோபால் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, தன்னுடைய மகளுடைய கல்யாணத்துக்காக தன்னுடைய நிலத்தை விற்கிறதுக்காக சப் ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு போயிருக்காரு, ரெஜிஸ்டர் பண்றது. அங்க அவங்க சொல்லிட்டாங்க, அப்ப இது உன்னுடைய ப்ராப்பர்ட்டி கிடையாது, இது வந்து வக்கு வாரியத்துக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டி, பட்டா சிட்டா எல்லாம் இருந்தாலுமே நீ முதல்ல அவங்க கிட்ட போய் தடை இல்லா சான்றிதழ் என்ஓசி வாங்கிட்டு வரணும், அதை நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் அதுதான் தெரிஞ்சிருக்கு, அவருக்கு 50,000 லட்சம் 1.5 லட்சம்லாம் பணம் கேட்டிருக்காங்க. அவர் உடனே வந்து என்னப்பா இது, நான் எங்க தாத்தா காலத்துல இருந்து நாங்க இந்த நிலம் இருக்கு அப்படின்னா, அப்ப இது உன்னோட நிலம் மட்டும் இல்லை, இந்த என்டையர் திருச்செந்தர ஊர் வில்லேஜ் ஃபுல்லுமே கோவில் இருக்கிற நிலம் கூட, அங்க வந்து சந்திரசேகர சுவாமிகள் கோவில் ஒண்ணு இருக்கு, ஈஸ்வரன் கோயில் ஒண்ணு இருக்கு. அந்த கோயிலாம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயில், பழமையான கோயில். சோழ மகாராஜா ராஜராஜ சோழன் அந்த காலத்துலலாம் அவங்கெல்லாம் வந்து அதுக்கு நிபந்தனம்லாம் கொடுத்துருக்காங்க, அந்த கல்வெட்டுலாம் இருக்கு. அந்த டயத்துல வந்து ஒன்னும் இஸ்லாமியர்கள் இந்தியாவில வரவே இல்லை, அது வரவும் இல்லை அது ஆக்சுவலா. ஆனாலும் வக்கு வாரியம் வந்து இந்த முழு கிராமமுமே எங்களோடதுன்னு சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்ச உடனே அதுக்கு வந்து உடனே எதிர்ப்புகள் பலமாக திரும்பிட்டு, ஏதோ தமிழ்நாடு அரசு வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு வாய் வழி உத்தரவு மாதிரி போட்டு அப்போதைக்கு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ற மாதிரி பண்ணி இந்த ராஜகோபாலுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு. இல்ல பாஜகவும் சில முன்னெடுப்புகள்லாம் செஞ்சாங்க. இது வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த இஷ்யூ வந்ததுக்கு அப்புறம் திருச்செந்துறையினுடைய பிரச்சனை வந்து கான்ட்ராவர்ஷியல் இஷ்யூ வந்ததுக்கு அப்புறமா மிக மிக பெரிய சர்ச்சைக்காச்சு. இது வந்த உடனே அகில இந்தியாவிலுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லா இடத்துலயும் இது மாதிரி பிரச்சனை இருக்கும் போல இருக்கு, சரி அப்பனா வந்து இதை வந்து கவனிக்கணும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கும்போது படத்தில பார்த்தாக்க இந்தியாவில வந்து லார்ஜஸ்ட் நில உரிமையாளர்கள் யாரு, ஓனர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ரயில்வேஸ், அப்புறம் டிஃபென்ஸ், அதுக்கப்புறம் தேர்ட் பிளேஸ்ல இந்த வக்கு வாரியம் இருக்கு. இது வந்து நிறைய சர்ச்சைகள்லாம் வந்தது.
நரசிம்மராவ் கவர்மெண்ட்ல இருந்து மன்மோகன் சிங் கவர்மெண்ட் வரைக்கும் வக்ஃபு வாரியத்துக்கு வாரி அள்ளி கொடுத்துருக்காங்க. இது சுப்ரீம் கோர்ட்டுல தான் போய் தீர்க்க முடியும். இந்த மாதிரிலாம் பல சிக்கல்களும் பல சர்ச்சைகளும் இருந்தது. அதனால இந்த என்டிஏ அரசு, குறிப்பா பாஜக அரசு அப்படின்னு சொன்னா அவங்க என்ன பண்ணாங்க, இது பர்மனண்டா, இது வந்து இப்ப காலாகாலத்துக்கும் இன்னும் எவ்வளவு நாளைக்கு இந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படின்ட்டு இதுக்கு வந்து ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி வச்சாங்க. அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டியில வந்து எல்லா கட்சியினுடைய ரெப்ரசன்டேட்டிவும் இருந்தாங்க. அதுல தரவா எல்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்க. வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் 6 மாசம் வரைக்கும் 5 மாசம் வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் எடுத்தாங்க. அதுல வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அந்த அசாசுதீன் ஓவைசி மாதிரி எம்பிஸும் அதுல இருந்தாங்க. எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி வந்து பல இப்ப திரிணாமுல் காங்கிரஸ் மாதிரி இருக்கலாம், எங்களுக்கு வேண்டவே வேணாம், நாங்கள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டோம், கடுமையா எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு வெளிநடப்பு அந்த கவுன்சில் ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டில இருந்து வெளியே போனாங்க. அந்த மாதிரி இல்லாம கூட நிறைய கூத்துக்கள்லாம் நடந்தது. கடைசியில என்ன பண்ணா, ஜெகதாம்பிகா பால் அவர் தான் வந்து கவுன்சிலோட சேர்மன். அவர் வந்து அறிக்கையை வந்து பாராளுமன்றத்துல சப்மிட் பண்ணிட்டாரு. போன செஷன்ல சப்மிட் பண்ணாரு. அப்ப அதை வந்து எடுத்து பேசி டிஸ்கஷன்லாம் பண்றதுக்கு அப்ப டைம் இல்லை. அதனால இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர்ல, அதாவது பட்ஜெட் கூட்டத்தொடர்ல வந்து இது கண்டிப்பா செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நாளைக்கு வந்து அதை லோக்சபால இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஓகே, இது மாதிரி இருக்கு. இதுல என்ன அப்படின்னா நம்ம சில விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. என்னன்னா யார் யாரெல்லாம் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து எல்லா அப்போசிஷன் பார்ட்டியுமே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. முதல்ல காங்கிரஸ், அதுக்கப்புறம் வந்து சமாஜ்வாதி பார்ட்டி, அதுக்கப்புறம் டிஎம்கே, இந்த மாதிரி, அப்புறம் சரத்பவாரோட பார்ட்டி, திரிணாமுல் காங்கிரஸ், அதுக்கு இந்த மாதிரி பல பார்ட்டிகள் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி, எல்லாருமே வந்து இந்த அப்போசிஷன், அதாவது எதிர்கட்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாரும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதனால இது வந்து இப்போ ஒரு பெரிய விவாதமா நடக்க போகுது. நாளைக்கு என்ன ஆக போகுது, பில்லு பாஸ் ஆகுமா, எப்ப, என்ன ஏது அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸோட இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்றேன். பார்க்கலாம் நம்ம என்னென்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து அப்போசிஷன் யாரும் பார்த்துட்டோம் சார். சப்போர்ட் வந்து வெறும் என்டிஏ மட்டும்தானா அப்படின்னா, ஆமா, என்டிஏனுடைய கட்சிகள் தான். அதாவது அரசியல் கட்சிகள்னு பார்த்தோம்னாக்க ஃபர்ஸ்ட் என்டிஏ கூட்டணியில் இருக்கிற பாஜக, ஜனதாதள் யுனைடெட், அதுக்கப்புறம் வந்து கர்நாடகாவில் இருக்கிற ஜனதாதள் செக்யூலர் அவங்க, அதுக்கப்புறம் வந்து ராஷ்டிரிய லோக்தள், அப்புறம் வந்து லோக்தந்திரிக் பார்ட்டின்னு இவரோடது சிராக் பாஸ்வான், ராம்விலாஸ் பாஸ்வானோட பையனோடது, சிவசேனா ஷிண்டே குரூப், இந்த மாதிரி யாவது தெலுங்கு தேசம், இந்த மாதிரி பல பார்ட்டிகள் வந்து என்டிஏனுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாரும் இதை வந்து முழுமையா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுல ஒன்றும் விவாதமே கிடையாது. 100% அவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணிருக்காங்க. நடுவுல வந்து பத்திரிகைகளும் ஊடகங்களும் கிளப்பி விட்டாங்க. நிதிஷ்குமார் ஜேடியூல வந்து அவர் கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து நீங்க ரெட்ராஸ்பெக்டிவ், அதாவது முன்னால இருந்து வந்து இந்த வக்ஃபு வாரியத்துல இருக்கிற சொத்துக்களை வந்து இது பண்ணக்கூடாது, தவறான இதுல அப்படின்னு அதை மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அதெல்லாம் வந்து ரூமர். அவர் என்ன செய்ய போறாரு என்ன செய்வார் நாளைக்கு தான் தெரியும். ஆனா அவர் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. அந்த சப்போர்ட் ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. பிஜேபி வந்து இந்த மாதிரி சப்போர்ட் எல்லாம் இல்லாம, எதிர்பார்க்காம, ஒன்னெல்லாம் ஒன்றும் கன்ஃபார்ம்டா இல்லாம எந்த முன்னெடுப்பையும் செய்ய மாட்டாங்க. அதனால உறுதியான சப்போர்ட் இருக்கு அப்படிங்கிற பேக்ரவுண்ட்ல தான் இதை எடுத்திருக்காங்க. இது வந்து அரசியல் கட்சிகளை நம்ம பார்க்கிறோம், செஞ்சிருக்கோம். தனித்துவமா இதை வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இப்ப கிரண் ரிஜிஜுவே என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காருன்னா, இந்த அமெண்ட்மெண்ட் பில்லுல இருக்கிற ஷரத்துக்கள் எதையுமே நீங்க ஒழுங்கா படிக்கிறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதுல என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத மக்கள்கிட்ட எடுத்து சொல்லாம நீங்க வெறும் பொய்யுரையும் பொய்யும் வந்து அப்படியே அள்ளி விடுறீங்க. இதுல இல்லாததெல்லாம் சொல்லி இஸ்லாமிய மக்களை வந்து குழப்பத்துக்கு மட்டும் இல்லாம பயங்கரமா ஒரு ஃபியர் சைக்கோசிஸ் வாங்கள அந்த மாதிரி பண்ணிட்டீங்க நீங்க அப்படின்னு வந்து கிரண் ரிஜிஜு சொல்லியிருக்காரு. தயவு செஞ்சு உண்மையை பேசுங்க, எப்படி இருந்தாலும் நாளைக்கு பாராளுமன்றத்தை பேசத்தானே போறீங்க, உண்மையை வெளியே வரத்தானே போகுது. இந்த பில்லுல என்னென்ன மாதிரி ஷரத்துக்கள்லாம் இருக்குங்கிறத ஏன் அதை விட்டுட்டு மக்களை குழப்பறீங்க, குறிப்பா இஸ்லாமிய மக்களை ஏன் இப்படி குழப்பறீங்க அப்படின்றதுக்கு ஒரு கொடுத்திருக்காரு. அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்திருக்காரு. அப்போசிஷனை கடுமையா சாடியும் இருக்காரு அவர். சரி, யார் யாரெல்லாம் பொலிட்டிக்கலா பார்ட்டிஸ் வந்து என்டிஏ கூட்டணியில இருக்கிறவங்க வந்து சப்போர்ட் பண்றாங்க, மற்றபடி இஸ்லாமியர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு, அவங்க ஆதரவு கொடுக்குறாங்களா இல்லை எதிர்க்கிறாங்களா அப்படின்னா பல இஸ்லாமிய அமைப்புகள் வந்து இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. யூபியில வந்து ஒரு மினிஸ்டர் இருக்காரு, டேனிஷ் ஆசாத் அன்சாரி அப்படிங்கிறார். இவர் வந்து யோகியோட கவர்மெண்ட்ல மினிஸ்டர் இருக்கார். இவர் வந்து நல்லா ஆதரவு கொடுத்திருக்காரு. இந்த சப்போர்ட் பண்ணி நிறைய பேர்கிட்ட பேசியிருக்காரு, செஞ்சிருக்காரு, எல்லாம் எடுத்து சொல்லியிருக்காரு. இது வந்து மிக மிக முக்கியமான இது. அப்படி சொல்லும்போது அவர் என்னன்னா, சில முஸ்லிம்ஸுக்கு தான் வந்து இஸ்லாமியர்கள் தான் பாஜக அரசுக்கும் யோகி அரசுக்கோ இல்ல மோடி அரசுக்கோ எதிர்த்து நிற்கிறாங்க. மெஜாரிட்டி ஆஃப் the Muslims வந்து அவங்களுக்கு எல்லாமே நல்லாவே புரிஞ்சு போச்சு எப்படிப்பட்ட ஆட்சி நடக்குது அப்படிங்கிறது. அவங்க எல்லாருமே மோடிக்கு சப்போர்ட்டிவா தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அடுத்ததா நம்ம பாக்குறது என்னன்னா, All India Pasmanda Muslims Association ஒன்று இருக்கு, அது கவுன்சில் ஒன்று. இவங்க வந்து ரொம்ப தீவிரமான ஆதரவு கொடுக்குறாங்க. இவங்க ஆரம்பத்துல இருந்து அந்த waqf board ஜேபிசி அமைத்த போதிலிருந்தே இவங்க ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல இருக்கிற ஒரு தலைவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அலி அன்வர் அன்சாரி அப்படின்னு அவர் சொல்றாரு, இந்த waqf board வந்து முதல்ல எடுத்துடணும், ரீகான்ஸ்டிடியூட் பண்ணணும், நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வரணும். ஏன்னா சிலர் பேர் கையில அது மாட்டிக்கிட்டு ஏகப்பட்ட கரப்ஷன் இருக்கு அதுல, அதனால வந்து இது எடுத்தே போடணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து தன்னுடைய கருத்து அப்பையில இருந்தே சொல்லியிருக்காரு. இதை நான் முன்னாடி ஒரு வீடியோல கூட நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன சொல்றாரு, on behalf of all India Pasmanda முஸ்லிம்ஸுக்கு நான் வந்து இந்த பில்லை வந்து சப்போர்ட் பண்றேன், இது கண்டிப்பா வந்து இது ஓட்டு போடணும், எல்லாரும் எம்பிஸ்லாம் ஓட்டு போட்டு பாஸ் ஆக. இன்னொருத்தர் வந்து இது வந்து என்னன்னா, அஜ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, All India Sajda Nasheen Council அப்படிங்கிறது. இதனுடைய தலைவரும் வந்து பயங்கரமா சப்போர்ட் பண்ணிருக்காரு, ஆதரவு கொடுத்திருக்காரு, தீவிரமான ஆதரவு கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அஜ்மீர்ல வந்து ஒரு ஃபேமஸ் தர்கா இருக்கு, அது குவாஜா மைனுதீன் சிஷ்டி அவருடைய தர்கா. அது ரொம்ப ஃபேமஸ், நிறைய பேர் அங்க போவாங்க. மெயினா வந்து அவங்க இஸ்லாமியர் தான். அஜ்மீர் வந்து ராஜஸ்தான் அங்க இருக்கிறது. அந்த தர்காவினுடைய முக்கியமான மௌலானா, அவரை வந்து பேர் வந்து ஹாஜி சையத் சல்மான் சிஷ்டி. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, waqf amendment board கண்டிப்பாக வர வேண்டும், என்னுடைய முழுமையான ஆதரவு இருக்கு. இதெல்லாம் என்னன்னா, இவங்கெல்லாம் மத தலைவர்கள், அதனால இவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாமே வந்து இவங்க என்ன சொல்றாங்களோ, அந்த மத தலைவர் என்ன சொல்றாங்களோ அதை கண்டிப்பா கேட்பாங்க, அதுக்கு ஆதரவு கொடுப்பாங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ இது மாதிரி பல பேரை நம்ம பார்க்கிறோம். இதுல இன்னொரு முக்கியமான இது என்னன்னா, கேரளால வந்து தி கேத்தலிக் பிஷப்ஸ் கவுன்சில், அதுல வந்து இருக்கிற மெனி பிஷப்ஸ் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த waqf board amendment பில்லை வந்து கண்டிப்பா வரவேற்கணும், எங்களுடைய முழு ஆதரவு இருக்கு. பாருங்க, இவங்க கிறிஸ்டியன்ஸ், நல்லா புரிஞ்சுக்கங்க. முன்னாடி நான் சொன்ன பல இஸ்லாமிய அமைப்புகள் சொன்னாங்க, இப்போ வந்து கிறிஸ்டியன் அமைப்பு வந்து ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்றாங்க. சரி, இப்படி இருக்குங்களா? அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கேரளா கத்தோலிக் பிஷப் கவுன்சில் வந்து எம்பிக்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி அழுத்தம் கொடுத்துருக்காங்க. நீங்க எல்லாம் இந்த பில், waqf board amendment பில்லுக்கு கண்டிப்பா ஆதரவு தெரிவிச்சு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர ஒரு வார்னிங் கொடுக்குறோம் நாங்க, நீங்க கண்டிப்பா போடணும், இல்லைன்னா இது பின் விளைவுகள் ரொம்ப விபரீதமா இருக்கும்னு ஒரு வார்னிங் வேற கொடுத்துருக்காங்க அந்த பிஷப் கவுன்சில் இருந்து. ஸோ இது மாதிரி பல தரப்புல இருந்து நம்ம பார்க்கிறோம். இதுக்கு இது ஆதரவு அரசியல் ரீதியா இல்லாம அந்த கம்யூனிட்டி ரீதியா அப்படின்னு பார்க்கும்போது இஸ்லாம்லயே பல கம்யூனிட்டி, பல அமைப்புகள், அதே மாதிரி கிறிஸ்டியன்ல இருக்கிற இந்த கேரளா பிஷப் இவங்கெல்லாம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல. இதுக்கு நடுவுல வந்து ரீசெண்டா ஒரு செய்தி வந்து, அது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாடு சட்டசபையில முதல்வர் வந்து ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வந்திருக்காரு. அது என்ன ரெசல்யூஷன் அப்படின்னா, இந்த பில்லை வந்து தமிழ்நாடு எதிர்க்கிறது, முழுமையாக எதிர்க்கிறது அப்படின்னு சொல்லி. அது ஒன்று. அதுல வந்து என்னன்னா, கட்சி பாகுபாடு இல்லாம எக்ஸப்ட் பிஜேபி, பாக்கி எல்லாரும் ஆமா சப்போர்ட் அப்படின்னு சொல்றாங்க, எஸ்ன்னு ஓட் போட்டு. அடுத்ததா என்ன சொல்லியிருக்காருன்னா, மத்திய அரசை வந்து இவங்க வந்து ஒரு கடுமையாக சாடி அவங்க கிட்ட வேண்டுகோள் வச்சிருக்காங்க, இந்த பில்லை வந்து நீங்க வந்து நிராகரிக்கணும், இதை கொண்டே வரக்கூடாது, இதை கம்ப்ளீட்டா நிராகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரெசல்யூஷனும் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தமிழ்நாடு அரசு வந்து அசம்பிளியில இந்த மாதிரி ஒரு பில்லையே பாஸ் பண்ணியிருக்காங்கிறது நமக்கு தெரிய வருது.
சமீபத்தில் நான் சில வீடியோக்களை பார்த்தேன். அதில் வந்து குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து இருக்கிற மக்கள் தான். அந்த வீடியோக்கள் எல்லாம் நிறைய பேர் வந்து அப்படியே ஒரு மாதிரி கதறி அழாத குறையா இருக்காங்க. ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்னன்னா, 3 தலைமுறை 4 தலைமுறையா நாங்கள் இதே வீட்டில் இருக்கோம், இதே நிலம் தான் எங்களுக்கு சொந்தமாக இருக்குது, அதில் தான் நாங்கள் விவசாயம் பார்க்குறோம். ஆனால் இன்னைக்கு திடீர்னு வந்து இந்த இடம் எல்லாமே எங்கள் வீடு எங்கள் நிலங்கள் எல்லாமே வக்கு வாரியத்துக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்கிறாங்க.
அது ரொம்ப வருத்தத்தோட சொல்றாங்க. நிறைய மக்கள் அதை பத்தி பேசியிருக்காங்க தமிழ்நாட்டில். அதனால இதுக்கு ஒரு தீர்வு வர வேண்டியது அவசியமாகத்தான் படுதுன்னு அந்த வீடியோலே பல பேர் சொல்லியிருக்காங்க.
என்னன்னா இது தமிழ்நாட்டுல இருந்து ஆரம்பிச்சது, திருச்செந்துறை திருச்சிக்கு பக்கத்துல இருக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சது. ஆனா தமிழ்நாடு அவங்களே அதுக்கு தீர்வும் சொல்லியிருக்காங்க, வாய்மொழி உத்தரவு மூலமா தீர்வும் சொல்லியிருக்காங்க. சரிப்பா இது waqf board கிடையாது, நீ போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப என்னடானாக்க இந்த மாதிரி மத்திய அரசு கொண்டு வரதை வந்து அவங்க எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு தெரிய வருது. சரி, இப்ப வந்து சார் கடைசியா நான் எதை உங்க கூட ஷேர் பண்ண போறேன், இன்னைக்கு தேதியில
லோக்சபால மொத்தம் 542 எம்பிஸ் இருக்காங்க. இந்த waqf board amendment பில்லை பாஸ் பண்றதுக்கு, இந்த மசோதாவை பாஸ் பண்றதுக்கு குறைந்தபட்சம் 272 எம்பிக்கள் ஆதரவு தேவை. என்டிஏ கூட்டணிக்கும் அதை சார்ந்த அதை சப்போர்ட் பண்றதாக இருக்கக்கூடிய சில கட்சிகளுக்கும் அதாவது சுயேட்சைகள் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 293 எம்பிக்கள் ஆதரவு இருக்கு. அதனால லோக்சபால இந்த waqf board amendment bill அப்படிங்கிறது வந்து ஈஸியா பாஸ் ஆயிடும். அதே மாதிரி ராஜ்யசபாவை பார்த்தோம்னா மொத்தம் 236 எம்பிக்கள் இருக்காங்க. அதுல வந்து உங்களுக்கு குறைந்தபட்சமாக இந்த மசோதாவை பாஸ் பண்றதுக்கு 119 எம்பிக்களினுடைய ஆதரவு தேவைப்படும். என்டிஏ கூட்டணி மற்றும் உதிரி கட்சிகள் அப்புறம் சுயேட்சையாக இதுக்கு இந்த பில்லுக்கு ஆதரவு அளிக்கக்கூடியவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தமா 123 பேர் ஆதரவு இருக்கு. அதனால சில பேர் வந்து அதை 125 அப்படின்னு கூட சொல்றாங்க. ஆக மொத்தம் ஒரு நல்ல பெரும்பான்மை இருக்கு. அதனால இந்த ராஜ்யசபாலையும் இந்த பில்லு ஈஸியா அமலுக்கு வந்துரும், பாஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நமக்கு தெரிய வருது.
அதாவது 2ஆம் தேதி லோக்சபா, 3ஆம் தேதி ராஜ்யசபால பாஸ் ஆகிவிடும் அப்படின்ற ஒரு பலத்த எதிர்பார்ப்பு இருக்கு. இதை தவிர ஒரு அரசியல் வல்லுநர்கள் அந்த மாதிரி பேச்சு எந்த மாதிரி அடிபடும்னா, பல எதிர்கட்சிகள் அநேகமாக வெளிநடப்பு செய்யக்கூடும் அப்படின்னா, அந்த மாதிரி செஞ்சா ஒரு அமோக வெற்றியாக இது என்டிஏ அரசுக்கு அமைந்துவிடும் அப்படிங்கிறது தான் கடைசியாக நமக்கு வந்துள்ள செய்தி. ஸோ 3ஆம் தேதி எப்படி இந்த பில்லு ராஜ்யசபாலையும், அதுக்கு முன்னாடி 2ஆம் தேதி எப்படி லோக்சபாலையும் பாஸ் ஆகுது என்னங்கிறது 12 8 மணி நேரம் விவாதங்கள் இருக்கு. சில விவாதங்கள் நல்லா சூடாக செமத்தியா இருக்கும், ரொம்ப என்ஜாயபிளாக இருக்கும். நீங்களும் பாருங்க லைவ் ஷோ. ஓகே, சன்சாட் டிவியில் காமிப்பாங்க, இது இங்கிலீஷ் சப்டைட்டோட தான் பாருது. ஸோ பல கருத்துக்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.